எல்லோருக்கும் வணக்கம். தமிழ் பழமொழி ஒன்றினை பார்க்கலாம். எருமை வாங்கும் முன்னே நெய்யின் விலை கூறாதே. இது ஒரு நல்ல பழமொழி தான். உன்னிடம் ஒன்று விற்பதற்கு தேவையான பொருளை நீ தயார் செய்யாமல் கையில் வைத்திருக்காமல் அதன் விலை பற்றி பேசாத, அதன் வியாபாரத்தை பற்றி பேசாதே. ஒரு பொருளை உற்பத்தி செய்த பின்பு அது உன் கையில் வைத்துக்கொண்டு, உன் கடையில் வைத்துக்கொண்டு அவன் சரக்கினை வாங்குபவர்களுக்கு காண்பிக்கும் நிலையில் மட்டும்தான் நீ அதை பற்றி விலையை பேச வேண்டும். வேறு மாதிரியும் கூறலாம், மரத்தில் இருக்கும் பழத்தை வைத்து விலை பேசாதே என்று சொல்லலாம். ஆமாம், பழத்தை பறித்து உன் கையில் வைத்துக்கொண்டு விலை பேச வேண்டும். அதாவது ஒரு வேலை முடிந்த பின்பு அடுத்த வேலையை பற்றி பேசுகிறார்கள். ஒரு வேலை முடிவதற்கு முன்பே அடுத்த வேலையை பற்றி பேசாதே, அதை பற்றி சிந்திக்காதே என்றும் இதில் எடுத்துக்கொள்ளலாம். ஒவ்வொன்றாக முடித்து விட்டு வா. மகாத்மா காந்தி சொல்வது போல one step is good enough. ஒரு நடவடிக்கை இப்பொழுது போதும், ஒரு அடி இப்பொழுது எடுத்து வைத்தால் போதும் என்கிறார் மகாத்மா காந்தி. அதுபோல எருமையை முதலில் வாங்கி விட்டு பின்பு நெய் விற்பதை பற்றி பேச என்கிறார்கள். எருமை வாங்குவதற்கு முன்பே நெய் வியாபாரத்தை பற்றி பேசாதே என்கிறார்கள். இந்த பழமொழி. நமது மந்திரம் அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், இந்த நிலையில் வாழ்வோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.